ம மண்ணு சாமி கோழி கடை வைக்கிறக்கு அள்ளுலான்னா நேற்று மழை பயங்கரம்.
ம்
அப்புறம் இப்போ போய் மேட்டாப்பில் நிறைவே அள்ளிட்டு வந்தால் கல் பொறுக்கிறக்கே ஒரு நாள் ஆகி போயிட மாட்டேங்குது.
ம்
அத்தான கலரையே கிடக்குது. முட்டையை வச்சு எங்காச்சும் முட்டை கிட்ட லேசாக தூர் விட்டுருச்சுன்னு என்ன பண்ணுறது பயமாக இருக்குது அடை வைக்கிறதுக்கு.
ம் ம் இங்கே பாரு, ஆற்று மணலாட்டம் தெரியுதுல.
கோழி நாலு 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 நாளாக கோழி அடை வறுத்துட்டு இருக்குதா, எந்திரிக்காத சரி வச்சிடலான்ட்டு பார்த்தா எங்கே நாம் வைக்கலான்னு நினைக்கிறப்ப மழை பிடிச்சிருச்சு.
ம்
இது வா.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வீடியோ. இப்போ வந்து ஒரு பொருள் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். கஷ்டப்பட்டு ரொம்ப வாங்கின வாங்கினது அந்த பொருள். அது என்ன பொருள் நீங்களே பார்த்துருங்க. இந்தாம்மா ஓப்பன் பண்ணு, ஓப்பன் the door. பாக்ஸை பார்த்து ஆனால் பாய் வாங்கினா இல்லை லபக்குன்னு ஓப்பன் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையிலேயே முதல் முறையாக நாங்கள் பொன் வளையல் வாங்கியாச்சு எங்கள் அம்மாவுக்கு. எப்படி இருக்குது டிசைன் பிடிச்சிருக்குதான்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்க, இது வந்து அந்த காலத்து ஃபேஷன். ஆ
ஆமாங்க நண்பர்களே, இது வந்துங்க கொஞ்சம் மெலிசாக இருக்குதுங்க. மற்றதெல்லாம் குண்டு குண்டு வளையலாக இருக்குதுங்க.
அதுவும் இல்லாமல் அதெல்லாம் கையில் மின்னாதுங்க, அப்படியே கிடக்கு. இது வந்து அந்த சிக்ஸ் ஆக்கில் டிசைன் இருக்கிறனால நல்லா மின்னுது கையில் போட்டாவே.
எனக்கு வந்து கவரிங் வளையல் போட்டாவே புண்ணு வந்துடுங்க. க க கை பூரா கரு கருன்னு ஆகி கொப்பளம் கொப்பளமாக வந்துடுதுங்க.
ம்
எத்தனையோ டிசைனு பாப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்ததுங்க, அக்கா வாங்கி கொடுத்தது, அப்படியே பெட்டியோட ரெண்டு மூணு டிசைன் கிடக்குதுங்க அப்படியே புதுசாக.
அப்புறம் கண்ணாடி வளையல் போட்டால் டப்பு டப்பு டப்புன்னு உடஞ்சி போயிருங்க. ஆடு மேய்க்கிறதுக்கு இதுக்கெல்லாம் போகிறனால ஒரு இது. நீங்கள் நிறைய பேர் கேட்டே இருப்பீங்க, அம்மா வளையல் போட சொல்லுங்கள், அம்மா வளையல் போட சொல்லுங்கள், ஏன் இப்படியே இருக்கிறாங்க அப்படின்ட்டே இருப்பீங்க. உங்கள் ஆசைப்படி வளையல் போட்டாச்சு.
அது போட்டாலும் கண்ணாடி
இது நீ கழட்டவே தேவையில்லைல்ல, புண்ணுமாகாது.
புண்ணும் ஆகாமல் இருந்துட்டா வாழ்க்கையிலே ரொம்ப நல்லதாக போயிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எத்தனை பவுன் வரும் அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். என்ன ரேட் வரும்னு சொல்லுங்கள். ஒரு வளையல் எத்தனை பவுன் வரும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்குது. ஏன் வாழ்க்கையிலேயே நாங்கள் முதல் முறையாக வாங்கியிருக்கிறோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து சொல்லுங்கள். இந்த டப்பா வேறு கீழே வச்சுட்டியே.
கொண்டா டப்பாவா?
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை டப்பா.
ஐயோ ஸ்ரீகுமரன்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வளையல் வாங்குறதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத அப்படியே நீங்கள் வீடியோ கண்டினியூ பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆமாங்க,
பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் கருத்து சொல்லுங்கள்.
கருத்தை சொல்லுங்க எங்களை எங்களை பற்றி.
யாரும் தப்பாக நினச்சிடாதீங்க.
தப்பாத்தான் பேசிட்டீங்கன்னா அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது?
ஐயோ, கடைக்காரங்க கடைக்காரங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்ட்டு அவங்களுக்காகவே வாங்கினோம்.
கோழி வேற.
இல்லைன்னு நாங்கள் இப்படி வாங்கவே மாட்டோம்.
ஆமாங்க, ஒருத்தர் கொண்டு வந்தாங்க.
எங்கள் அம்மாலும் வளையல் போடுறதே இல்லையா, சரி அதனால் வாங்கி கொடுத்துடலாம்.
ஏன்னா பாவமாக இருந்துச்சு அந்த அம்மாவை பார்த்தா. பாவம் ஏதோ நம்மளால ஒரு ரெண்டு ரூபா வரட்டு.
நீங்கள் வீடியோ வீடியோ கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்
ஓகே, எப்படி டிசைன் பிடிச்சிருக்குதா, எவ்வளோ பவுன் வரும்னு பார்த்து சொல்லுங்கள்.
பார்த்து சொல்லுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ம் வணக்கம் நண்பர்களே.
கடுத்தா நீங்கள் அப்படியே வச்சுருந்து போடுவீங்க இதே மாதிரி.
இது ஐம்பொண்ணுங்களா?
ம்.
சரி, இன்னொரு நாளைக்கு வாங்கிக்கலாம். இப்போ வாங்குறேன் வாங்குறேம்மா.
வாங்கன்னா வாங்கு.
எங்கே கொடுங்க பார்க்கலாம். எனக்கு வேறு ஸ்கூலுக்கு டைம் ஆகிட்டு இருக்குதுங்க.
இங்கே வேறு நான் வாங்குனது இது நூறுரூவா. இதெல்லாம்
நூறுரூவாயா?
ஆராதனாக்கு பொட்டு, அப்புறம் நம்மளுக்கு சீப்பேன்னு பிடிச்சி இன்னொன்று வாங்கிக்கலாம்.
இந்த சீப்பு இருக்குதுல்ல. சரி, ஹோட்டலில் எவ்வளவுங்க அட்டை?
அந்த பெருசு இருபது ரூபா, சின்னது பத்து ரூபா.
இது இருபது இருபதா?
பஸ் ஸ்டாண்டு மாதிரிலாம் எதுவும் இருக்காதுமா,
இது
அது இருபது ரூபாயாம்மா.
இப்போ பொருளெல்லாம் நல்லாயிருக்கும்.
இந்த ஐம்பொன் வளையல் எவ்வளவுங்க?
நூற்றி இருபது ரூபாங்க அதுதான் கேட்டேன்.
ஏ சூப்பராக இருக்குது டிசைனு.
ம்
இது அந்த காலத்தில் இது மாதிரி தான்.
இதுதாம்மா நல்லா இருக்குது.
இல்லை, அந்த காலத்தில் இது மாதிரி தங்கத்தில் போட்டுக்குவாங்களே.
ஆ அது அதுவும் நல்லா இருக்குது.
எங்கே புடி இதை போட்டு பார்க்குற போட்டு பார்க்கலாங்களா? இல்லை ஆகாதா?
கத்தி கீழே வை, கத்தி கீழே வச்சிரு.
போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா இல்லைனா கூட இன்னொரு தடவை கொடுத்துட்டு வாங்கிக்கலாம்.
நல்லா இருக்குது அது எனக்கு.
சூப்பராக இருக்குது. அதை போடு. அதை எப்படி இருக்குன்னு மக்களே.
ரெண்டும் ஒன்று தானே.
அது ரொம்ப வெயிட்டாக இருக்குது.
இந்த மாதிரி அந்த முன்னால் நாலு வளையல் எடுத்தாங்க, எடுத்துட்டாங்க.
எங்கே?
எது ம் வளையல் நல்லா இருக்குங்கண்ணு.
ஆமாம், ரெண்டு ரெண்டு எடுத்துக்குவாங்க எல்லோரும்.
இங்கே அதை போட்டு பாரு,
யாரை ஃபோட்டோ எடுக்கிறீங்க?
இது வெய் வெய் போட்டோ உங்களை எடுக்கிறேன்.
உங்களை ஃபேமஸ் ஆக்குறேன். அதுதான் நல்லா பளபளன்னு தெரியுது. ஆனால் அந்த நெளி வளையல் ஆ இது கூட அப்படி இல்லை.
ம் ம் இது மங்குனு மா இது மங்குனு மாதிரி இருக்குதுங்க.
அதுக்கு அதவே எடுத்துக்கலாம் உங்கள் கைக்கு.
அது வந்து மொத்தமாக இருக்கனால அப்படி தெரியுது.
ஆமாங்க, இது வெயிட்டாக இருக்குதுங்க.
ஒரு பழக்கத்துக்கே இப்படி அமுத்தி பாருங்க.
அப்படியே குளிச்சுக்கலாங்களா தண்ணியில் மட்டும் ஒன்றும் ஆகாது.
ஆ இப்போவே சுடு தண்ணியில் போட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
சரி, இது எவ்வளோன்னு சொல்லுங்க இந்த நாலுமு.
ஜோடி நூற்றி இருபது ரூபாங்க.
இது என்னங்க சோடி நூற்றி இருபதுங்கிறீங்களே, இது கொஞ்சம்
ஜோடி மட்டும் வாங்கு.
இங்கே பாருங்க,
கம்மியாக இருக்குது இல்லைங்க. குண்டாக இருக்கிறதுக்கு விலை ஜாஸ்தியாக சொல்ல எல்லாமே ஒரே ரேட்டுங்களா?
பார்த்தீங்களா மட்டம் இங்கே இருக்குது பாருங்க. இதுலேயும் வச்சுக்கிறேன்.
எடுத்துட்டு கூட வந்து ஆட்டுற போட முடியறது இல்லைங்க. வெட்டியில் அப்படியே தூங்கிட்டு இருக்குது. அதே கைக்கு சேர்றதே இல்லைங்க, ஒத்துக்கிறதே இல்லைங்க எதை கொடுத்தாலும். அதுக்காகத்தானுங்க.
போட்டுருங்க, இதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
அப்புறம் கண்ணாடி வளையல் போட்டோம்னாலும் சட்டுன்னு உடஞ்சி போயிடும். நாம எல்லா வேலையும் செய்யறதுனால இங்கே பட்டு பட்டுன்னு ஒரு வா
இந்த கண்ணாடி எவ்வளோ? அந்த பெரிய கண்ணாடி.
சரிங்களா?
ம்
பெரிய கண்ணாடி வாங்குறோமா சாமி?
இந்த இருக்குது பாருங்க, இந்த அது எவ்வளவு?
அறுபத்தஞ்சி ரூபா.
இருக்குதுங்க, இருக்குது சாமி.
அறுபத்தஞ்சு ரூபாயா?
அதெல்லாம் குளுக்காட்டி விட்டுருவாங்க குழந்தைங்க.
இந்த மாவு அரைக்கிற மிஷின்காரர் கூட வாங்கினாங்க.
சரி வச்சிருங்க.
சரி, இன்னொரு நாளைக்கு வாங்கிக்கிறேங்க.
நல்லா இருக்கும்.
எனக்கு வேறு வேலை இருக்குதுங்கம்மா. நான் போய் பள்ளிக்கூடத்துக்கு
சரி போயிட்டு வா.
சரி எல்லா பொருளும் வச்சுக்கிறாங்க இந்த ஆயா.
கிளம்புறேங்க.
அடிக்கடி வர்றீங்க. ஒரு டைம் வாங்கி வைக்கிற பொட்டு அங்கே வந்து வாங்கினேன்.
ம் ம் தப்பாக போட்டு வந்தாங்க.
தப்பாக போட்டுனா
இந்த இந்த மாதிரி.
அது வேண்டாங்க, அது நான் வைக்க மாட்டேன்.
சரி ஐயா சாமி. ஏம்மா அப்படியே ஒரு ஆளுகிட்ட
ம்
எனக்கு கண்ணு தெரியல.
ம்
ஏப்பா உன் பொண்டாட்டி இருக்குதா வீட்லன்னு கேட்டேன்.
ம்
நான் குடியானவன், நீ எப்படி அப்படி கேட்கலான்னு சண்டைக்கு வந்துட்டாம்மா.
ம் எங்கே?
பல்லு விளக்கிட்டு போனான் ஒரு செவத்த பையன், சண்டைக்கு வந்துட்டான்.
ம் அப்புறம் எப்படி கேட்கணும் மாமா?
நான் குடியானவன்.
இந்த ஊரெல்லாம் மோசங்காயா. நீங்களாம் இந்த ஊர்லலாம் வாய் விட்டுறாதீங்க.
ஆ
ஐயோ பெரிய கௌரவம் பேசுவாங்க, பொறாமப்படுறது எல்லாம்.
ஆ
இந்த ஊர் நாலே வீடு தான் இருக்குது.
ஆ
ஆனால்
ஒன்றுக்கு ஒன்று போகிறாங்க.
ம் ம் இங்கெல்லாம் சரி வராது. இந்த ஊர்லலாம் வாய் விட்டுறாதீங்க.
அதுதான் கேட்டம்மா நான்.
இந்த அதை எடுத்து உள்ளே வைக்கலீங்களா? டப்பா தூக்கி விட்டா.